பார்க்கணுங்கிறதுக்காக உள்ள பார்த்தவங்க எல்லாம் வந்து திரும்ப வெளியே பார்க்கணுங்கிறதுக்காக வராரா இல்ல அவங்கதான் உள்ளே பார்த்துட்டாங்களே அப்புறையே அவங்க வெளியே பார்க்கணும் ஒரு திருவிழா நடக்குது பத்து நாள் விசேஷம் கொடியேத்தியாச்சு தினோ ஒரு அலங்காரம் நடக்கும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சில வீட்டில் குழந்த பிறந்திருக்கும் சில வீட்டில் யாராவது இறந்துருப்பாங்க சில வீட்டில் சில பேருக்கு சில நியதிகள் இருக்கும் இத்தனை நாள் தான் தான் கோவிலுக்கு போகணும் சிலருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும் அன்னைக்கு குளிச்சிருக்க முடியாது தான் கோவிலுக்கு போகணுன்னு ஒரு ஒரு நியதியில வாழ்பவர் அவங்களுக்குலாம் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஆஹா இந்த திருவிழா நேரம்னு பார்த்து இப்படி ஆயிருச்சே சுவாமியை பார்க்க முடியலையே இன்னைக்கு என்ன அலங்காரமோ அம்பாள் என்ன அலங்காரமோ தெரியலையே இந்த பெருமான நம்மால தரிசனம் பண்ண முடியாம போயிடுச்சேன்னு அவங்க எல்லாம் வருத்தப்படுவாங்களா அதனால இறைவன் என்ன பண்றாரு உள்ள வந்து என்னை சேவிக்க முடியாத உங்களுக்காக வெளியே வந்து காட்சி தருகிறேன்னு சுவாமி எழுந்து வந்து அருள் புரிவதனாலே அந்த தெய்வத்துக்கு பெயர் எழுந்து அருளல் தெய்வம்னு தமிழ்ல பெயர்